Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் ஒரு 40 சென்ட் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறோமுங்க. இந்த main road பல்லடம் டு உடுமலை main ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் சேலுக்கு வந்துருக்குதுங்க. 40 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 100 அடிக்கு மேலே வருங்க. பூமி பாக்ஸ் ஆட் இருக்குங்க. சுற்றிமாக டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. இது வந்து மெயின் ரோடுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டியாக வந்துருங்க. இது 50 சென்ட்டுங்க, இது 40 சென்ட்டுங்க. ஃபுல்லாகவே உள்ளே இருக்கிற சைட்டு ஃபுல்லாகவே கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. 50 சென்ட், 25 சென்ட், 40 சென்ட் அது மாதிரி வாங்கிக்கிறாங்க. இந்த சைட்டு பார்க்கணுன்னு என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. அப்படியே பூமி பாக்ஸ் ஆட் வந்துருக்குங்க. இந்த பூமி தானுங்க. சைட்டு பார்க்கணுன்னு என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 9751277783. நன்றி, வணக்கம்.